ஆண்டவர் இங்கேருந்து பேசுறாரு. ஏன் நீ 2 நிமிஷம் கேட்குற அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், கண்ணீரோட அவன் சொல்றான், ஆண்டவரே நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தேன். அந்த தம்பியோட பேரையும் ஆண்டவர் காட்டுறார், மார்க்கு, அவன் பேர் மார்க். அப்ப அவன் சொல்றான், ஆண்டவரே நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தேன், கிறிஸ்தவ குடும்பத்துல வளர்ந்தேன். ஆனா கொஞ்சம் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் வழி விலகி போயிட்டேன். எனக்கு தெரியும் நான் இங்க வருவேன்னு எனக்கு தெரியும், எனக்கு சொன்னாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா நான் அதை ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டேன். அதனால இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட்னால என் உயிர் போய் நான் இன்னைக்கு இங்க இருக்கிறேன். இன்னொன்னு எனக்கு தெரியும் என்னன்னா, நீர் என்னை மன்னிக்கிறதற்கு 2 நிமிஷம் ஜெபம் போதும். இயேசு என்னை மன்னித்து பரலோகம் கொடுப்பதற்கு எனக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷம் போதும் ஜெபிக்கிறதுக்கு. அதனால என்னை 2 நிமிஷம் பூமிக்கு அனுப்புங்க. ஏன்னா அந்த ஜெபத்தை இங்க செய்ய முடியாது, அந்த ஜெபத்தை இங்க செய்ய முடியாது என்று கதறி கொண்டிருந்தானா. மனம் திரும்புங்கள் அப்படின்ற வார்த்தையை கேட்க அந்த இடத்துல காத்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு மனம் திரும்புங்கள் அப்படின்னு எத்தனை தடவை நமக்கு சொல்லப்படுகிறது. நாமோ அதை கவனம் இல்லாமல் அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறதை சாதாரணமாக நினைக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? யார் அவருடைய வாசஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? உங்களுக்கு தெரியுதா எவ்வளவு பெரிய மேன்மையை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை